டெல்லியில் செங்கோட்டை அருகே திங்கட்கிழமை மாலை நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலை சுமார் ஆறு மணி அளவில் மெட்ரோ ரயில் நிலையத்தின் கேட் ஒன் நுழைவு வாயிலுக்கு அருகில் உள்ள வாகன நிறுத்தும் இடத்தில் திடீரென வெடிப்பு ஏற்பட்டது. அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு கார் திடீரென வெடித்து சிதறியது. வெடிப்பு சத்தம் முழு பகுதியில் கேட்கப்பட்டதுடன் அருகில் இருந்த பல வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்தன. இந்த அதிர்ச்சி சம்பவத்தில் பதினான்கு பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் கடுமையாக காயமடைந்தனர். சிலர் தீ காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெடிப்பு தாக்கம் காரணமாக அருகிலுள்ள கடைகள் மற்றும் கட்டிடங்களின் கண்ணாடிகள் சிதறியுள்ளன. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர், தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் விரைந்து வந்து காயமடைந்தவர்களையும் சாலையில் சிதறி கிடந்த உடல்களையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். டெல்லியில் இதுபோன்ற குண்டுவெடிப்பு சம்பவம் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடந்துள்ளதால் மக்கள் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டெல்லி உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடந்த குண்டுவெடிப்பு இதுவரை நினைவில் இருந்து அகலாத நிலையில் இப்போது மீண்டும் தலைநகரில் குண்டுவெடிப்பு நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் அவசர ஆலோசனை நடத்தி நிலைமை குறித்து முழு தகவல்களையும் பெற்றுள்ளார். இதேபோல் அமித்ஷா டெல்லி காவல் ஆணையர் உள்ளிட்டோரிடம் நேரடியாக பேசி விசாரணையை துரிதப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக மத்திய புலனாய்வு அமைப்புகள், குறிப்பாக தேசிய புலனாய்வு நிறுவனம் சம்பவ இடத்தை சுற்றி தடயவியல் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் உள்துறை, உளவுத்துறை ஆகியவற்றை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள மோடி, அமித்ஷா, அம்பானி கூட்டணி தானே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டு வெடித்து பத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாகியிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமுற்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டின் தலைநகரிலேயே, அதுவும் அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட பகுதியிலேயே காரில் வெடிமருந்தை நிரப்பிக்கொண்டு எப்படி ஊடுருவ முடிந்தது? உள்துறை மற்றும் உளவுத்துறை ஆகியவற்றை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள மோடி, அமித்ஷா, அம்பானி கூட்டணி தானே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பீகார் சட்டமன்ற தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு முதல் நாளில் இப்படி நடந்திருப்பதால் இதனை அத்தோடு இதனை அத்தேர்தலோடு முடிச்சு போட்டு பார்க்கும் நிலை உருவாகிறது. ஏற்கனவே இப்படிப்பட்ட பயங்கரவாத நடவடிக்கைகள் தேர்தல் காலங்களில் நடந்தேறியுள்ளன. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு விசிக சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்களுக்கு எதிரான இத்தகைய கொடூர போக்குகளை விசிக மிக வன்மையாக கண்டிக்கிறது. குற்றவாளிகள் ஒருவரும் தப்பிவிடக் கூடாது, அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.